கொள்கைகளை வலுப்படுத்தி சீர்திருத்தங்களை பாதுகாக்கும் ஆதார அடிப்படையிலான விமர்சனத்தை நாடு வரவேற்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதியுள்ள ஒரு கட்டுரையை சமூக ஊடக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், நாட்டின் ஜனநாயக வளர்ச்சியில் அவநம்பிக்கைக்கு இடமில்லை என்று கூறியுள்ளார். இந்த புத்தாண்டிற்கான ஆக்கப்பூர்வமான விவாதத்தை இக்கட்டுரை பிரதிபலிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு சமூக ஊடக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியாவின் கட்டுரையை பிரதமர் பகிர்ந்துள்ளார். இந்தியாவின் நித்தியமான கலாச்சார உணர்வுகளை பிரதிபலிக்கும் அடையாளமாக சோமநாதர் ஆலயம் உள்ளது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சோமநாதர் ஆலயம் முதல் ராம்ஜென் பூமி வரை கடந்த பதினோரு ஆண்டுகளில் உருமாற்றத்தை நாடு கண்டுள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர், கலாச்சார அடையாளத்தில் பெருமிதம் கொள்வதில் இந்தியா தன்னம்பிக்கை மிக்க நாடாக உருவெடுத்துள்ளது என்று கூறியுள்ளார். வளர்ந்த பாரதம் இளம் தலைவர்கள் உரையாடலின் இரண்டாவது அமர்வு நாளை முதல் வரும் பனிரெண்டாம் தேதி வரை புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். தொடக்க நிகழ்ச்சி வரும் சனிக்கிழமை முறைப்படி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் முன்னிலையில் நடைபெறும் என்று அவர் கூறினார். பனிரெண்டாம் தேதி நடைபெறும் நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார் என்று அவர் தெரிவித்தார். வெளிநாடுகளிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. Captain Shubhanshu Shukla, group captain Prashant Nair ஆகிய இஸ்ரோ விண்வெளி வீரர்கள் இளைஞர்களுடன் கலந்துரையாடுவார்கள். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இந்திய மகளிர் அணியின் கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுரும் பங்கேற்பார் என அமைச்சர் தெரிவித்தார். புத்தக காட்சிக்கு அதிகளவில் மக்கள் வர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக காட்சியை சென்னை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் இன்று தொடங்கி வைத்த முதலமைச்சர் புத்தக காட்சிக்கு அனுமதி இலவசம் என்ற அறிவிப்பை வரவேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்று அரங்குகளுடன் ஆரம்பித்த புத்தக காட்சி தற்போது ஆயிரம் அரங்குகளுடன் வளர்ச்சியடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். புத்தக காட்சி ஒரு அறிவு திருவிழா என்றும் தமிழ் சமூகம் அறிவில் சிறந்த சமூகமாக உலகத்தால் மதிக்கப்படுவதற்கு புத்தகங்கள் ஒரு கருவி என்றும் அவர் குறிப்பிட்டார். கருணாநிதி பெயரில் ஆறு பேருக்கு பொற்கிழி வழங்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று மு க ஸ்டாலின் கூறினார். இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் வழங்க பணமில்லையா அல்லது மனமில்லையா என திமுக அரசிற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பதினான்காவது நாளாக நீடித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி அளித்துவிட்டு நான்கரை ஆண்டுகளாக வழங்காமல் ஏமாற்றி இடைநிலை ஆசிரியர்களை போராடும் நிலைக்கு அரசு தள்ளியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். அவ்வாறு போராடியவர்களை குண்டுகட்டாக கைது செய்ததுடன் தற்போது போராடும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாது என திமுக அரசு அறிவித்துள்ளது கண்டனத்திற்குரியது என குறிப்பிட்டுள்ளார். பல கோடி செலவழித்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாடக விழா நடத்த தெரிந்த திமுக அரசுக்கு சம ஊதியம் வழங்க பணமில்லையா அல்லது கொடுக்க வாக்குறுதிப்படி சம ஊதியம் வழங்க மனமில்லையா எனவும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தருமபுரி மத்திய மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில் உள்ள தண்டுகாரண அள்ளி கிராமத்தில் இன்று பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இயக்கம் மற்றும் குழந்தை திருமணம் தடுப்பு குறித்த ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய மக்கள் தொடர்பகத்தின் உதவி இயக்குநர் பாலநாகேந்திரன், பெண்களுக்கு அளிக்கப்படும் கல்வி ஒரு குடும்பத்திற்கு அளிக்கப்படும் கல்வியாக உருவெடுக்கும் என்றார். பெண் குழந்தைகளின் கல்விக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். தேர்வு நேரத்தில் மாணவர்களின் அச்சத்தை போக்கி அவர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும் வகையிலும் தன்னம்பிக்கையை அளிக்கும் விதமாகவும் பிரதமர் நரேந்திர மோடி மாணவர்களுடன் ஆண்டுதோறும் கலந்துரையாடி வருவதை சுட்டிக்காட்டிய அவர், இந்த நிகழ்ச்சியை மாணவர்கள் பார்த்து பயன்பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்திய நட்சத்திர வீராங்கனை பி வி சிந்து காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். மலேசிய ஓபன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டி கோலாலம்பூரில் நடந்து வருகிறது. இதில் இன்று நடைபெற்ற பெண்கள் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்திய நட்சத்திர வீராங்கனை பி வி சிந்து ஜப்பானின் டொமோகோ மியாசாக்கியை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இருபத்தி ஒன்றுக்கு எட்டு, இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று என்ற நேர் செட் கணக்கில் பி வி சிந்து வெற்றி பெற்றார். பி வி சிந்து நான்காவது முறையாக மலேசிய ஓபன் போட்டியின் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை நடைபெறும் காலிறுதிப் போட்டியில் சிந்து ஜப்பானின் அகேனே யமகுச்சி அல்லது சீனாவின் காவோ ஃபேங்ஜி ஆகியோரில் ஒருவரை எதிர்கொள்வார்.